ஒரு அழகான சோலைவனம் காடு இருந்தது. அந்த சோலைவன காட்டுல ஒரு குகைக்குள்ள ஒரு அழகான நீர்வீழ்ச்சி இருந்தது. அந்த நீர்வீழ்ச்சியில இருந்து நாகராஜாவும் சிவன்யா நாகராணியும் சேர்ந்து ஒரு பானை ஃபுல்லா தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து அங்க இருக்க வயல்ல நீரை பாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. நீர் பாய்ச்சி முடிச்ச பிறகு ஒரு கூடையில விதைகளை எடுத்துட்டு வந்து மண்ணுல விதைகளை விதைச்சாங்க. கொஞ்ச நேரத்திலேயே செடியாக முளைச்சது. சிவன்யா தண்ணீரை ஊத்த ஊத்த செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு நைட்லயே கத்திரிக்காய் மரமாக மாறுச்சு. அப்போ ஒரு நாள் மீனுக்குருவி, அம்மு, லூனா பாட்டி, டூட்டு காக்கா, மாலா காக்கா, ரோசி இவங்க எல்லாரும் சேர்ந்து உணவு தேடுறதுக்காக ரொம்ப தூரம் போயிட்டு இருந்தாங்க. அப்ப பச்சை பசேர்னு ஒரு வயலை பார்த்தாங்க. அந்த வயலுக்கு பக்கத்துல கத்திரிக்காய் மரத்தை பார்த்தாங்க. கத்திரிக்காய் ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுவும் ஃப்ரெஷ்ஷா இருந்ததுனால பறவைகள் எல்லாரும் கத்திரிக்காய் மரத்துக்கிட்ட போனாங்க. அந்த கத்திரிக்காய்களை பறிச்சு எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல சிவன்யா நாகராணியும் அங்க வந்துச்சு. ஏ பறவைகளா, இங்க என்ன பண்றீங்க? எதுக்காக என்னோட கத்திரிக்காயெல்லாம் சாப்பிடுறீங்க? உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா என்னோட கத்திரிக்காயெல்லாம் சாப்பிடுறதுக்கு? இங்க இருந்து ஒழுங்கா ஓடி போயிடுங்க. தேவையில்லாம என்னோட கோபத்துக்கு ஆளாகாதீங்க. ஹே ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க, இது ஒரு பாம்பு. வாங்க இங்க இருந்து போயிடலாம். வாங்க வாங்க.
அம்மா அடி, என் லைஃப்ல இப்பதான் இந்த மாதிரி ஒரு பாம்பை பாக்குறேன். எத்தா தண்டி.
அனைத்து பறவைகளும் சிவன்யா நாகராணிய பார்த்து பயந்து பறந்து கொஞ்ச தூரம் போனாங்க. நாகராணி அங்கிருந்து போன பிறகு அந்த கத்திரிக்காய்களை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்பாடி, இந்த மாதிரி ருசியான கத்திரிக்காய்களை நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எங்க வீட்டு மார்க்கெட்ல கிடைக்கிற கத்திரிக்காய் எல்லாம் புழு புழுவா இருக்கும், டேஸ்டாவே இருக்காது. ஆனா இங்க இருக்கிற கத்திரிக்காய் எல்லாம் செம்ம டேஸ்டா இருக்கு.
ஆமா ஆமா, எங்க வீட்டு பக்கத்து மளிகை கடை அண்ணாச்சி அழுகி போன கத்திரிக்காய்களை வாங்கிட்டு வந்து நல்ல கத்திரிக்காய்னு சொல்லி விற்கிறாரு. அது மட்டும் இல்லாம எல்லா கத்திரிக்காய்களும் பெயிண்ட் அடிச்சு விற்கிறாங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த அண்ணாச்சி மேல ஹைகோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்க போறேன். ஏங்க இங்க பாத்தீங்களா, இந்த கத்திரிக்காயோட சுவை என் நாக்குல நடனம் ஆடுது. இந்த கத்திரிக்காய் தினமும் கிடைச்சா எப்படி இருக்கும்? இதை நினைச்சாலே என் உடம்புல புல் அரிக்குதுங்க.
நம்ம தினமும் வந்து சாப்பிடலாம், சரியா? தினமும் அவ்வளோ தூரத்துல இருந்து நம்மளால இங்கே பறந்து வர முடியாது.
என்ன பேசுறீங்க எல்லாரும்? நீங்க இப்ப பாத்தீங்களா, நம்ம தெரியாம வந்து இந்த கத்திரிக்காய்களை சாப்பிடும்போது நாகராணி பாம்பு நம்ம மேல கோவப்பட்டுச்சு. இப்ப தெரிஞ்சே வந்து நம்ம சாப்பிட்டோம்னா அந்த நாகராணி பாம்பு நம்ம எல்லாரையும் கடிச்சிடும். இதுக்கு பதிலா ஒண்ணு பண்ணலாம். என்னன்னா, நாகராணி பாம்பு வச்சிருக்க கத்திரிக்காய் விதைகளை நம்ம எடுத்துட்டு போய் நம்ம வயல்ல விதைச்சி அறுவடை பண்ணி சாப்பிடலாம். சரியா? எங்க நாம போறோம்?
விதைகள்.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சிவன்யா நாகராணி பாம்பு அங்க வந்தது. நீங்க எல்லாரும் இன்னும் போகலையா? நான் அவ்வளவு கோபத்துல சொல்றேன், அதை கேட்காம இன்னும் இங்கதான் இருக்கீங்களா? உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. சிவன்யா நாகராணி பாம்பு கோபத்தோடு அதனுடைய வாயில இருந்து நெருப்ப வர வச்சு பறவைகளை விரட்டியது. பறவைகளும் பயந்து ஓடும்போது கீழே கிடக்கிற சில விதைகளை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வேகமா பறந்து போனாங்க. சோலைவன காட்டுக்கும் வந்தாங்க. அப்பாடி, நம்ம எல்லாரும் எப்படியோ சேஃபா இருக்கோம். இந்த நாகராணி பாம்பு கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோம். இப்பதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு. சரி, நம்ம எடுத்துட்டு வந்த விதைகளை வயல்ல போட்டு அறுவடை பண்ணலாம், வாங்க போலாம். ரோசி கோழி சொன்ன மாதிரியே அனைத்து பறவைகளும் விதைகளை விதைக்க போனாங்க. டூட்டு காக்கா மண்வெட்டியை எடுத்து முதல்ல மண்ணை தோண்டியது. மாலா விதைகளை அந்த மண்ணுக்குள்ள விதைச்சது. லூனா பாட்டியும் தண்ணீரை பாய்ச்சினாங்க. அப்ப செடிகளும் முளைக்க ஆரம்பிச்சது. பிறகு கத்திரிக்காய் மரமாக வளர்ந்தது. எல்லாரும் நல்லா பேசிக்கிட்டு இருந்த சமயத்துல திடீர்னு மழை பெய்ய தொடங்கியது. அந்த மழையும் விடாம பெஞ்சுக்கிட்டே இருந்ததுனால அந்த கிராமம் முழுக்க தண்ணீர்ல மூழ்கியது. கிராம மக்கள் எல்லாரும் தண்ணீர்ல தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வெள்ளமும் சோலைவன காட்டுக்கு செல்லுச்சு. அப்ப ஃப்ரெண்ட், நான் சொல்றத கேளுங்க. இந்த மழைனால வெள்ளம் வந்து கிராம மக்கள் வெள்ளத்துல தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வெள்ளம் நம்ம காட்டுக்கு வந்து நம்மளுடைய கத்திரிக்காய் மரத்தை நெருங்குறதுக்குள்ள நம்ம எல்லாரும் சேர்ந்து கத்திரிக்காய்களை அறுவடை பண்ணலாம். சீக்கிரம் வாங்க, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கத்திரிக்காய்களை சேர்த்து வச்சிடலாம். இல்லைன்னா வெள்ளம் வந்து கத்திரிக்காய்களை நாசம் பண்ணிடும். ஆமா, மீனு சொல்றது உண்மைதான். நான் இப்போதான் மொபைல்ல பார்த்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம காட்டுக்கு வெள்ளம் வந்துடும், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் வேக வேகமா பறந்து வயலுக்கு போய் ஆளுக்கு ஒரு கூடையை எடுத்து நல்ல விளைந்த கத்திரிக்காய்களை எடுத்து கூடையில போட்டாங்க. அங்கிருந்து கூடையை எடுத்து அவங்க அவங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க.
நல்ல வேளை இந்த வெள்ளம் வரத்துக்குள்ள நம்ம எல்லா கத்திரிக்காய்களையும் பத்திரமா எடுத்து வச்சிட்டோம். இன்னும் ஒரு வருஷத்துக்கு உணவே தேட வேண்டாம். ஒரு ஒரு கூடையும் ஒரு வருஷத்துக்கு தேவையான கத்திரிக்காய்கள் இருக்கு.
ஆமா, நீங்க சொன்னது உண்மைதான். இந்த வருஷத்துக்கு தேவையான உணவை நம்ம சேர்த்து வச்சுட்டோம். இனிமேல் எந்த கவலையும் இல்லாம நம்ம சந்தோஷமா இருக்கலாம். இந்த சந்தோஷத்தை பார்ட்டி வச்சு கொண்டாடுவோம். வாங்க போலாம்.
ஆமா, என்னுடைய குழந்தைகள் சந்தோஷமா ஆரோக்கியமான உணவை சாப்பிட போறாங்க. ஏ, நம்ம எங்க போறோம்? பார்ட்டிக்கு. நம்ம எல்லாரும் எங்க போறோம்?
கேக்கல சத்தமா, கேக்கல சத்தமா.
எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா பப்புக்கு போனாங்க. அந்த பப்ல விதவிதமா உணவு இருந்துச்சு. Chicken shawarma, cake, egg noodles, samosa, momos, pizza, burger, spring roll, roast chicken, fried fish, hot dog, sea food sandwich, ice cream, kebab, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் அந்த பப்ல இருந்துச்சு. எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டு மைக்கேல் ஜாக்சன் பாட்டெல்லாம் பாடி சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க. அப்ப பறவைகள் வீட்டு பக்கமா சிவன்யா நாகராணி பாம்பு வந்துச்சு. அப்ப பறவைகள் வீட்டுல கூடையில இருக்க கத்திரிக்காய்களை பார்த்தது. அதே மாதிரி எல்லா பறவைகள் வீட்லயும் கத்திரிக்காய் இருக்கிறத பார்த்துச்சு. அட என்னது, நம்ம தோட்டத்துல இருக்கிற மாதிரி கத்திரிக்காயா இருக்கு. நம்ம பறவைகளை விரட்டும் போது அவங்க நம்ம தோட்டத்துல இருந்து விதைகளை எடுத்துட்டு வந்து இங்க விதைச்சு அறுவடை பண்ணிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கும். எனக்கு வேற ரொம்ப பசிக்குது. நம்ம இதை எல்லாத்தையும் சாப்பிடலாம். அப்பதான் அவங்களுக்கு இந்த நாகராணி யாருன்னு தெரியும். பார்ட்டிக்கு போனவங்க பார்ட்டியை முடிச்சிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப வீட்டுக்கு வந்த உடனே கூடைய பார்த்தாங்க. எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா கூடையில ஒரு கத்திரிக்காய் கூட இல்ல. யாரோ சாப்பிட்டு இருந்தாங்க. அங்க வச்சிருந்த கத்திரிக்காயெல்லாம் காணோம். யாரோ சாப்பிட்டு இருப்பாங்க.
இங்க இருக்க எல்லா கத்திரிக்காய்களையும் யாரோ சாப்பிட்டுட்டாங்க. என் குழந்தை பசியோட இருக்க போறாங்க. நான் எங்க போய் உணவை தேடுவேன்? காடு ஃபுல்லா வெள்ளமா இருக்கு. நானும் என் குழந்தைகளும் பசியில சாக போறோம். இது என்ன கொடுமையான நிலை நமக்கு வந்திருக்கு.
சிவன்யா நாகராணி பாம்பு எல்லா கத்திரிக்காய்களையும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு நல்லா கொரட்டை விட்டு தூங்குனாங்க. உண்ட மயக்கத்துல மாலை அழுகிற சவுண்டு கேட்டு கண்ணு திறந்து பார்த்து எழுந்துச்சு. பறவைகள் பேசினதை எல்லாத்தையும் கேட்டுச்சு. ஐயையோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். குழந்தைகளுக்கு வச்சிருந்த உணவையா நான் சாப்பிட்டுட்டேன். இப்ப அந்த குழந்தைங்க பசியா இருப்பாங்களே, நான் என்ன செய்வேன்? நம்ம அந்த பறவைகளை பழி வாங்குறோன்ற பேர்ல அந்த குழந்தைகளை கஷ்டப்படுத்திட்டோம். இதுக்கு பிராச்சித்தமே கிடையாது. நம்ம கணவரை வரவழைத்து எல்லா உண்மையையும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மந்திரத்தின் மூலம் தன் கணவரை வாழ வச்சது. சிவன்யா நாகராணி பாம்பு அந்த இடத்துக்கு நாகராஜாவும் வந்தாரு. நடந்த எல்லா விஷயத்தையும் நாகராணி நாகராஜா கிட்ட சொல்லுச்சு.
என்ன நாகராணி இப்படி பண்ணிட்ட? உனக்கு எப்படி பழி வாங்குற குணம் வந்தது? இது நம்ம இனத்துக்கே கேவலம். இந்த பாவத்துக்கு என்ன பிராய்ச்சித்தம் செய்ய போறோம்னு தெரியல. கொஞ்ச நேரம் இரு, நம் நாகலோக கடவுள்கிட்ட செல்வோம். அவர் என்ன செய்யணும்னு சொல்லுவாரு. வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம் கடவுளை கூப்பிடுவோம், வா.
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மந்திரம் சொன்னாங்க. அப்ப நாகலோக கடவுள் அவங்க முன்னாடி வந்தாரு.
எதற்காக என்ன அழைத்தீர்கள்?
வணங்குகிறோம் நாகலோக தேவர் ஐயா. நாகராணி பசியாலும் பழி வாங்குவதற்காகவும் பறவைகள் வைத்திருந்த கத்திரிக்காய்களை சாப்பிட்டாள். இதனால் பறவைகளின் குழந்தைகள் பசியால் உள்ளன. இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
நாகராணி, நீ செய்தது தப்பு. இதற்கு ஒரு பரிகாரம், நீங்க கத்திரிக்காய்களை விதைத்து அறுவடை பண்ணி அதை கொண்டு போய் அந்த பறவைகளிடம் கொடுங்கள்
அப்படின்னு சொல்லிட்டு நாகலோக குரு மாயமா மறைஞ்சிட்டாரு. இதை கேட்ட உடனே நாகராணி பாம்பும் நாகராஜாவும் சேர்ந்து நீர்வீழ்ச்சிக்கு போய் ஒரு பானை ஃபுல்லா தண்ணீரை நிரப்பி நிலத்துல ஊற்றி விதைகளை போட்டாங்க. விதைகள் போட்ட கொஞ்ச நேரத்திலேயே கத்திரிக்காய் செடி முளைச்சது. பிறகு ஒரு நைட் ஃபுல்லா கத்திரிக்காய் மரமாக மாறியது. நாகராஜாவும் நாகராணியும் சேர்ந்து ஒரு கூடை முழுக்க கத்திரிக்காய்களை அறுவடை பண்ணாங்க. அறுவடை பண்ண கத்திரிக்காய்களை எடுத்துக்கிட்டு போய் சோலைவன காட்டுல இருக்க பறவைகளுக்கு கொடுத்தாங்க. நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். நான் கத்திரிக்காய்களை சாப்பிட்டு இருக்க கூடாது. அதனால குழந்தைங்க பட்னியா இருந்திருப்பாங்க. நீங்க மறுபடியும் கத்திரிக்காயை விதைச்சிங்களா? இன்னில இருந்து நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், சரியா?
நமக்கு ரெண்டு புது ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காங்க. ஹே, இந்த தருணத்தை நம்ம பார்ட்டி வச்சே கொண்டாடுவோம். ஹே ஹே.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து பார்ட்டிக்கு போனாங்க. அங்க எல்லாரும் சந்தோஷமா பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. சிவன்ய நாகராணியும் வீணையெல்லாம் வாசிச்சுச்சு. அப்புறம் அங்க தோட்டத்துக்கு போய் கத்திரிக்காய்களை கொண்டு வந்து எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ரோஷினி, வதிலியா, பாலசிங்கம், சிலம்பு பிரவீன், லியோ டேசி, ரிசத், புவி, சோபா கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஹாய் மீனாட்சி விக்னேஷ், ஹாய் வதிலியா. இன்னைக்கு இந்த வீடியோவில் எத்தனை பறவைங்க தோட்டத்துக்கு போனாங்கன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட்ல சொல்கிற உங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டோரிஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.